நீ என்ன செய்யணும்னு உனக்கு நான் சொல்றேன். என்னாண்ட வேலை செய்யு நான் உனக்கு சொல்றேன். புரியுதா உனக்கு?
நான் துரண்ணா நான் போடலண்ணா.
ஆமாப்பா, நீ போடலன்னே வச்சு.
அப்படியே துரண்ணனை போட்டது நானா இருந்தா அவரை போட்ட எனக்கு உங்களை போட எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனா நான் போடலண்ணா. நான் கிளம்புறேன்.
என்ன இவ்வளவு நக்கலா பேசிட்டு போறான், போடுறதை விட்டு பேசுனுக்கிற?
டேய், அவன் பாக்குறான்டா, சும்மா பாக்குறான். ஒரு மாதிரி ஆஃப் ஆயிட்டேன்.
அவன் தான் போடவே இல்லைன்னு சொல்றானே, ஒருவேளை அவன் சொல்றது உண்மையா என்னவோ?
ஒருத்தனை பார்த்தா எனக்கு தெரியாதா?